வாழ்க வளமுடன். இப்போ நம்ம வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மழை நேரத்துக்கு குளிர் நேரத்துக்கு, அதாவது மார்கழி மாதம் குளிர் அதிகமாக இருக்குது. இதனால பார்த்திங்கன்னா பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்த வரலையும் இருமல், தும்மல், சளி, அப்படியே சளி கரட்டு விட்டு கரட்டு விட்டு நெஞ்சில் இழுக்கிறது, அதே மாதிரி மூக்கை வந்து அடைக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் தை மாதம் வரலையும் இது அதிகமாக இருக்கும், எல்லாருக்குமே அதிகமாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பப்பாளி இலையை வந்து கொழுந்து இலையா இருக்க எடுத்துக்கிட்டு நல்லா அப்படியே இதோட கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா தண்ணியில் விட்டு அலசிப்புட்டு, ஏன்னா இது மேலே வந்து இந்த மாதிரி பூச்சி கூடு கட்டியிருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா பூச்சி, இந்த மாதிரி கூடு கட்டியிருக்கும், இந்த மாதிரி கூடு கட்டியிருக்கும். இதெல்லாம் பார்த்து இந்த நரம்புக்கு நரம்பு பார்த்துப்புட்டு அந்த நைஸாக நறுக்கி நல்லா சுத்தமாக அலசிப்புட்டு இது கூட என்னென்ன சேர்க்கணும் பாருங்க. விரலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விரலி மஞ்சள் கொஞ்சோண்டு, ஒரு 2 ஸ்பூன் மிளகு, ஒரு 2 ஸ்பூன் சீரகம், இஞ்சி, பூண்டு ஒரு 5 பல்லு பூண்டு எல்லாத்தையும் வச்சு நல்லா குத்து நசுக்கா நசுக்கணும். நசுக்கி நல்லா ஒரு 3 டம்ளர் தண்ணி, நான் அதாவது என் வீட்டில் எத்தனை நபர் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணியை வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். 5 டம்ளர் போட்டோம்னா அது வந்து 2.5 டம்ளர் வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு பெரியவங்களாக இருந்தால் ஒரு அரை டம்ளர் குடிக்கலாம், குழந்தைங்களா இருந்தால் ஒரு பாலாடை கொடுக்கலாம். ஒரு பாலாடையில் பாதி, அதாவது நடக்கிற பிள்ளையா இருந்தால் ஒரு பாலாடை கொடுக்கலாம். அது ஏந்த குழந்தையா இருந்தாக்கா ஒரு பாலாடையில் பாதி தான் கொடுக்கணும். கொடுத்தோம்னா அந்த மாதிரி கொடுத்தோம்னா நெஞ்சில் கட்டியிருக்கிற சளி, நெஞ்சு கரகரன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது அந்த தும்மல், மூக்கடைப்பு எல்லாம் முற்றிலும் குணமாகும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள்.
ஜுரம்.
ஜுரம், இந்த காய்ச்சல் வந்து விட்டு விட்டு அடிக்குது பாருங்க. இந்த ஜுரம் வந்து அப்படியே அதாவது சன்னமாக குறைஞ்சி வந்துடும். விட்டு விட்டு ஜுரம் அடிக்குது பார்த்தீங்கன்னா பொழுதன்னைக்கும் ஜுரம் இருக்காது, நைட்டுக்கு ஜுரம் அடிக்கும். அதுக்கப்புறம் பொழுதன்னைக்கும் ஜுரம் இருக்காது, நைட்டுக்கு ஜுரம் அடிக்கும். அப்புறம் இந்த சாரல் அடித்தாலாம் மறுபடியும் ஜுரம் வந்துடும். இந்த மாதிரி இருக்குது, சன்னமாக குறைஞ்சி குணமாகும். நீங்களும் இதே மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.